சுவாமி
வயிறார அன்னம் உண்டு விட்டேன்.
மனம் நிறைந்ததா சுவாமி?
என் மனம் பூரிப்படைந்தது.
ஆகட்டும் சுவாமி, பூரி சொல்ல
உங்கள் மனதில் கொஞ்சம் கூட நாம் தவறு செய்கிறோம் என்ற உணர்வே இல்லையா என்ன?
அப்படி இல்லை சுவாமி,
கண்ணா
கிருஷ்ணா கிருஷ்ணா.
நாங்கள் செய்யும் பணிவிடைக்கு ஆனந்த சந்தோஷம்.
இல்லை, தெய்வங்களை இப்படி செய்கிறோம் என்று கொஞ்சம் கூட உங்களுக்கு இல்ல.
அச்சம் தெரியாதா?
கிருஷ்ணா, நீ இப்படி செய்கிறாய் என்று என் மனதிலே கொஞ்சம் கூட சஞ்சலம் இல்லை.
உலகத்தில் முதல் தெய்வம் கண்ணன் என்று என்னை தெரி
கிருஷ்ணன் என்று எனக்கு ஒரு சஞ்சலம் இல்லை.
ஆமாம்,
மனதார ஏற்றுக்கொண்டேன்.
இப்பொழுதுதான் எண்ணம் வந்திருக்கிறது
உலகத்தையே கட்டி காத்து வரக்கூடிய தெய்வம் நான் என்று உங்களுக்கு தெரியுமல்ல?
சுவாமி.
தெய்வம் நீ என்றால் அந்த தெய்வத்திற்கு உண்டானவன் நானடா.
சுவாமி, அடுத்த பணிவிடைகள்.
அப்படி என்றால் சரி.
சரி, சங்குதுவரை மிகவும் அழகாக இருக்கும் அப்படி என்று நான் கேள்விப்பட்டிருக்கிறேன்.
ஆ ஆமாம்
பாமா ருக்குமணி, ஏ முக்குமணி நக்குமணி, ஏ கண்ணா, சங்கதுவரை நீங்கள் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
சுவாமி, ஆ
சங்கு துவரையெல்லாம் எனக்கு நீ சுத்தி காட்டு மன பரந்தாமா.
புரிஞ்சுக்காங்க.
ஏய்,
ஆ
டேய்
விடுறா, காலை புடிங்கடா, காலை காலை புடியம்மா.
ஏ பரந்தாமா, பாமா ருக்குமணி,
சுவாமி,
ஆ
இந்த சங்கு துவரை எல்லாம் நீங்க எல்லாம் என்னை தூக்கி எனக்கு எல்லாம் சுத்தி காட்டுங்க பாக்குறேன்.
சரி சரி சுவாமி, இதுவரைக்கும் இட்ட கட்டளை எங்களால் ஆனது.
அம்மா
இப்போது கடைசியாக சொன்னீர்களே, உங்களை தூக்கி எங்களை சுத்தி காட்ட சொன்னீர்களே, எங்களால் ஆகுமா சுவாமி?
இங்க பாரு அம்மா. ஏமா ஆகும்.
ஐயா
கயிறக்கடியில நிறைய சிக்கிய எலி போல ஆகிவிடுவோமா அல்லவா சுவாமி?
தூக்க முடியாதா?
ஐயோ சுவாமி, கோவப்படாதீங்க கோவப்படாதீங்க
ஐயோ தூக்குறாங்க, கடைசியா தூக்குறாங்க. வாங்க உக்காருங்க உக்காருங்க.
சுவாமி.
இந்த டப்புல போட்டு
பாவத்தை அழிப்பேன்.
ஆத்து போனாலும் பரவாயில்ல
தாங்க உக்காரு சாமி,
சுவாமி ஏறுங்கள் சுவாமி.
சுவாமி.
உக்காருங்க உக்காருங்க.
சமமாக போடுப்பா, சமமா.
பக்க வாடா, டேய் வாடா, இங்க கிட்ட வாடா.
நானா நானா
ஏய் கிட்ட வாடாங்கிற கேனக்கூதி
அவன் என்ன உள்ள
அம்மாடி
சுத்தி காட்டுறா.
சாமி சாரு வளையுது சாமி.
காட்டு.
கணம் தாங்க தாங்காமல் படிக்கு
ஐயா, சங்கு நல்லா தோரணைய மாமுனியே சுவாமி கொஞ்சம் நல்லா பாருமையா மாமுனியே. அங்கே பாருங்க சுவாமி, அழகாக இருக்கிறது.
ஆஹா,
அங்கே பாரு,
அப்படி எட்டி பாரு.
அதுவா?
இந்த மரத்திலே பார்த்தீர்களா சுவாமி?
சுவாமி அற்புத வாகனமே அன்றி ஊருள்ளதையா பார்த்தீர்களா?
எங்க அங்கேயா?
சுவாமி அற்புத வாகனமே அன்றி ஊருள்ளதையா.
யாரு உங்களுக்கு? எனக்கு வாசனமா?
ஆமா, உங்களுக்கு கைப்பிடிக்கு பக்தர்களும் புடை பிடிப்பேன்.
அதுதான் இதுக்கு போயிருச்சு.
பாபுமே நான்
தானே
உன்னை கவனிய இரு. டேய், என்னடா தவறுது?
டவுன்ல கவனிக்கிறியா?
ஏய் எர்ரா, என்ன தவறுது?
ஆ,
அதான் சுவாமி, பார்த்தீர்களா?
எப்படி
இதுதான் என் சங்கு துவாரகை.
எப்படி?
பார்ப்பதற்கே வினோதமாக இருக்கக்கூடிய மீனும் பாம்பும் ஒன்னா சேர்ந்து குடும்பம் நடத்துமா?
ஆஹா, மீனும் பாம்புமா? நான் கேள்விப்படலடா.
சுவாமி, அது கீரியும் பாம்பும் சுவாமி.
அவனே கழுத்து ஒரு பக்கம், வாய் ஒரு பக்கம் கிடக்கான்.
ஏல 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 கழுதை இதுல
சரி,
கடலுக்குள்ள இருக்கும்.
ஆ,
இவ்விடத்துல மீனும் பாம்பும் ஒன்னா இருக்குமா?
நீர் பாம்பு.
இருக்காது.
என் மன்னவர் சொல்வது சரிதான்,
ஆனா என் சங்கு துவாரகையிலே மீனும் பாம்பும் ஒன்னா குடும்பம் நடத்தும்.
இருக்கட்டும்.
அடே அப்பா,
ஒரே ரெண்டு அடி அடி
ஆ
வலிக்குமாடா, வாங்கணுமாடா.
அப்படி அதை போல ஒரு ஒற்றுமையான ஒரு உலகம் நான் கொண்ட இந்த சங்கு துவாரகை.
ஓஹோ, சங்க துவரையில் கலந்தக்கூடிய அழகு எல்லாம் ஒவ்வொன்றுமே வித்தியாசமாக இருக்கிறது.
நிலத்திலே காணும் மயிலை விட இங்கே காணும் மீன்களை பார்.
ஆஹா, அடா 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 மீன்கள் ஒவ்வொன்று காணும் பொழுதெல்லாம் வித்திச்சலமாக இருக்கிறதே.
ஆனால் சுவாமி,
சாமி, இந்த கெண்ட மீனை பாத்தியா சாமி? அங்க பார், அதையும் காட்டுங்க.
எங்க
ஆ, இந்த சைடுல பாருங்க, சைடுல வலை போட்டுக்கிறாங்க.
எங்க தொட்டு காட்டு.
எங்க இருக்கு?
எங்க இருக்குடாக்கு?
இப்படி பாரு பாவம், நீ கண்ணு தெரியாத அவனுக்கு.
எங்கே
எங்க
என்னைய பாருன்னா அங்க பாக்குறான்.
சுவாமி?
கைய காட்டுவாங்க.
இப்படி சைடுல பாரு.
ஒக்கா எங்க இருக்கிறான்?
எங்க அக்கா என்கிட்டயே இருக்கிறான்.
ஒக்கால கூட்டிட்டு வா, பேசிக்கலாம்.
அவ எங்க மாமன்கிட்ட பத்திரமா இருக்கிறாங்க அக்கா.
டேய் நாராயணா, சுவாமி,
ஐயோ சாமி, சும்மா இருப்போங்க.
இன்னும் என்ன பணிவிடைகள் செய்ய வேண்டும் சுவாமி?
இவை அனைத்தும் செய்து விட்டீர்கள்.
சரி
மனம் சந்தோஷம் கொண்டு
சரி.
ஐயோ,
கண்ணா
கொண்டு
சுவாமி,
ஆனந்த சந்தோஷம் கொண்டேன். கொண்டிருந்தாலும் ம்
நீங்கள் கேட்டதையெல்லாம் கொடுத்தோம்.
ஏய் மணி அஞ்சாச்சுடா,
வேற என்ன?
வயிறார சாப்பிட்டேன்.
நான் வர வேஷமே இருக்கு.
சரி,
நெஞ்சார சாப்பிட்டா நெனவார தூக்கம் வரும்.
என்ன வாரம் தூக்கம். சரி, அதனால
ஆமா,
அதனாலே உன் பொண்டாட்டிங்க ரெண்டு பேத்து மடியிலையும், டே ரெண்டு பேத்து இல்லடா, ரெண்டு பேத்துடைய மடியிலையும் நான் படுத்து உறங்க வேண்டும்.
ரெண்டு பேர்த்தையும் சரி சரி.
பரந்தாமனாகிய நாராயணன் நீ தாலாட்டு பாடணும்.
இதுதானே உங்க சந்தோஷம். ஆனா இருந்தாலும் எனக்கு ஒரு சந்தோஷம் என்ன தெரியுமா? கோயில் அடிவாரத்து வரைக்கும் போயிட்டு வந்துட்டேன். பூசுமணி காண சாமி.
என் பொண்டாட்டிங்க ரெண்டு பேருமே வந்து கை வந்து உடம்பு வந்து அமுத்தணும், மடியில படுக்கணும்.
மடியில நான் படுக்கணும், நீ என்ன செய்யணும்? தாலாட்டு பாடணும், என் கைய கால நீ பிடிக்கணும்.
சேர்லாம் உடஞ்சி போகும்லப்பா.
நான் வந்து
அவனே தண்டை கட்டு.
ஏய், மடி விருப்பம் இல்லையா?
ஏங்க ஏங்க
எங்க? ஏய், நீ அங்க உட்காரு.
ஏய் உக்காரு, தூங்கு நோண்டிய உக்காரு.
தூங்க மூஞ்சி.
நம்மளுக்கு என்ன வேலை, நாங்க ஆம்பளைங்க.
டேய் கண்ணா, உன் பொண்டாட்டிக்கு ரெண்டு பேரும் உட்காந்துட்டாங்க.
இப்பொழுது என்னவென்று அழைத்தீர்கள்?
கண்ணா
டேய் நாராயணா,
ஓ, மிக்க மகிழ்ச்சி.
நாராயணா, நான் படுப்பேன், நீ தாலாட்டு பாட வேண்டும், நீங்க கை காலெல்லாம் பிடிக்க வேண்டும்,
ம், நான் உங்கள் கை கால்களை நான் பிடிக்க வேண்டும்.
அவனை வாயை திறக்க சொல்லியே பாரு. ஆ
பிடிக்க வேண்டும்.
பாத்தீங்களா?
பிடிக்க பிடிக்கணும்.
ஆ, கண்டிப்பாக.
ஆ
ம், லட்சு, நீ அப்புறம் போய்விடு.
அடி வாங்கி சாவாத வேலை பாரு. அவர் எப்போ
கால் நெடுஞ்சு.
ஏ கால் தாக்குமாடா அந்த வாயடா அவனுக்கு.
சதி.
என்னடா நாடகம் இப்படி வச்சுக்கிட்டு இருக்கீங்க?